சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோபு ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். ஆமென். இந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா எதை காமிக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தராகிய தேவன் பரலோகத்தில் வைத்து சாத்தானுக்கு முன்பதாக யோபுவை குறித்து கொடுக்கிற சாட்சி தான் இந்த வசனம். ஆமென். இந்த வருட துவக்கத்தில் நாம் வந்திருக்கிறோம் இல்லையா? இந்த வருடத்திலிருந்து கர்த்தர் நம்மக்கிட்ட ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். அநேக காரியங்களை குறித்து போன வருடம் நமக்கு ஆண்டவர் செய்த காரியங்களை குறித்தெல்லாம் நம்ம சாட்சி சொல்லியிருப்போம். கர்த்தர் சந்தோஷமாக இருக்கிறார். ஆமென். நம்ம கர்த்தருக்காக நம்ம நம்ம வாழ்க்கையில் நடந்த காரியங்களை நாம் சாட்சியாக அறிவிப்பது ரொம்ப அவசியம். ஏன்னா அது அடுத்தவங்களை விசுவாசத்தில் ஊன்ற கட்டும். ஆமென். அது மூலமாக கர்த்தருடைய நாமம் கனப்படுத்தப்படும். ஆமென். ஸோ கண்டிப்பாக அதை சொல்லணும். இப்போ கர்த்தர் இந்த வருடத்தில் வந்து மூன்று கேட்டகரியாக பேச விரும்புகிறார் பாருங்க. ஒன்று, கர்த்தருக்கு நாம் சாட்சி, கர்த்தரை குறித்து நாம் சாட்சி கொடுப்பது. நம்முடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அந்த நன்மைகளையும் அதெல்லாம் வந்து நம்ம விவரித்து சொல்லும்போது கர்த்தரை குறித்து நாம் என்ன சொல்லுகிறோம்னா சாட்சி கொடுக்கிறோம். ஆமென். இரண்டாவது எது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே வாழுகிற வாழ்க்கையை பார்த்து நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் நம்மை குறித்து கொடுக்கிற சாட்சி. நம்ம கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற வாழ்க்கையை பார்த்து அவங்க கொடுக்குற ஒரு சாட்சி நம்மளை பற்றி. அப்போ வந்து நம்ம மனிதர்கள்ட்ட என்ன செய்கிறோம்? நம்ம சுற்றி இருக்கிற மனிதர்கள்ட்ட நற்சாட்சியை கிறிஸ்துவ கிறிஸ்துவுக்குள்ள வாழ்கிற நிமித்தமாக பெற்றுக்கொள்கிறோம். ஆமென். அடுத்ததாக தேவன் நம்மை குறித்து கொடுக்கிற சாட்சி. இப்போ மூன்று விதமாக நம்முடைய வாழ்க்கை இந்த வருடத்திலிருந்து மாறணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஒன்று, கர்த்தர் செய்த காரியங்களை நாம் சாட்சியாக நாமே அறிவிக்க வேண்டும். ஆமென். அடுத்ததாக நம்மை குறித்த சாட்சி பிறருக்கு உண்டாயிருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவுக்குள்ள ஒரு வாழ்க்கை, உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் தெரியுமா? அதை பார்த்து நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். ஆமென். அடுத்ததாக கர்த்தர் நம்மை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து. பாருங்களேன், யோபுவை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? யோபை குறித்து சாரி யோபு யோபை குறித்து சாத்தான் கிட்ட பரலோகத்தில் வைத்து என்ன சாட்சியை கொடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன் அப்படிங்கிற ஒரு பெரிய சாட்சியை ஆண்டவர் யோபுவை குறித்து கொடுக்கிறார். இப்படி ஒரு வாழ்க்கை நம்ம முடிக்கும் போது தான் கர்த்தர் கர்த்தருடைய நாமம் எப்படி எப்படி மகிமை அடையும்னா, பிறருக்கு முன்பதாக பூமியில மகிமையடையும். பரலோகத்துல நம்மை குறித்து அவர் கொடுக்கிற சாட்சி, பரலோகத்துல எல்லாரும் நம்மளை பற்றி என்ன செய்வாங்க? அறிந்து கொள்வாங்க. யோசித்து பாருங்களேன், பரலோகத்துல வைத்து இந்த சாட்சியை கர்த்தர் கொடுக்கிறார் யோபுவுக்கு. அப்ப அங்கிருந்த பரலோகத்துல இருக்க தூதர்கள் எல்லாரும் அதை கேட்டிருப்பாங்க தானே. அப்ப கர்த்தர் எவ்வளவாய் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து, கிறிஸ்துவுக்குள்ளான அவருக்குள்ளான அவருடைய வாழ்க்கையை பார்த்து நம்மை கனப்படுத்துகிறார் பார்த்தீங்களா? அதனால நாம் ஆண்டவருக்காக சாட்சி சொல்ல வேண்டியதும் அவசியம். நம்மை குறித்து பிறர் சாட்சி கொடுக்கக்கூடிய நல்ல வாழ்க்கையை நாம் பூமியில வாழ வேண்டியதும் அவசியம். அதே நேரத்துல எல்லாவற்றிற்கும் மேலாக தேவன் நம்முடைய வாழ்க்கையை குறித்து யோபுவை போல சாட்சி கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த மூன்று நிலைகளையும் நாம் வளர வேண்டும் என்று கர்த்தர் இந்த வருடத்திலிருந்து நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். உங்களை அர்ப்பணிங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம் நம்ம, ஆண்டவரே நான் நிறைய சாட்சிகளை உங்களுக்காக சொல்லி அடுத்தவங்களுடைய விசுவாசத்தை என்ன செய்யணும், நான் ஊன்ற கட்ட வேண்டும், உங்களை கனப்படுத்தணும், உங்களை மகிமைப்படுத்தணும். அதே நேரத்துல மற்றவர்கள் என்னை குறித்து சாட்சி சொல்லுகிற ஒரு ஒரு சன்மார்க்கமான வாழ்வை யோபுவை போல நான் மற்றவர்களுக்கு முன்பாக, சகோதர சகோதரிகளுக்கு முன்பதாக, என்னை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பதாக நான் வாழ வேண்டும். அடுத்ததாக ஆண்டவரே நீங்க என்னை குறித்து சாட்சி கொடுக்கிற அளவுக்கு ஒரு உண்மையும் உத்தமமான வாழ்க்கை உமக்கு முன்பாக, உமக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு வாழ்க்கையை நான் யோபுவை போல வாழணும்ப்பா அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்துல நீங்க உங்களை ஒப்பு கொடுப்பீங்கன்னா கர்த்தர் மிகவும் சந்தோஷப்படுவார். மெய்யாகவே உங்களை குறித்து தேவனே கொடுக்கிற சாட்சியுள்ள வாழ்க்கையை உங்களது பூமியில வாழ கர்த்தர் கிருபை கொடுப்பார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே தேவன் எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்மை குறித்து நாங்கள் சாட்சி கொடுக்கவும், எங்களை குறித்து உமக்குள்ள இருக்கிற ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை குறித்து பிறர் சாட்சி சொல்லக்கூடிய வாழ்க்கையில வகையில நாங்கள் இந்த பூமியில வாழ்ந்து காட்டவும், ஆண்டவரே நீரே எங்களை குறித்து பரலோகத்துல சாட்சி கொடுக்கிற ஒரு உத்தமமான தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற அந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த புதிய வருடத்துல இயேசுவின் நாமத்துல ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.